வணக்கம். மரக்கன்று நடும் பயணம். இன்றைக்கி என்ன பச்சாம்பாளையத்தில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மரக்கன்று நட்டியாச்சு. அதேமாதிரி ஒரு அஞ்சு மரக்கன்று பராமரித்தேன். இதில் ஒரு நாலு மரக்கன்று இருக்குது. சதீஷ் இந்த அண்ணன் வீட்டு முகப்பில் நம்ம கொஞ்சம் வச்சோம். சதீஷ் எல்லாமே அருமையாக வலைக்கு மேலே வந்தாச்சு. வலையை மட்டும் தூக்கி கட்டி ஒரு சின்னதாக ஒரு பராமரி பண்ணி விட்டுறலாம். அதேமாதிரி அந்த பக்கம் உதயகுமார் அந்த அண்ணன் வீட்டு மாடி ஒரு ரெண்டு மூணு வச்சோம். அதுவும் சிறப்பாக இருக்குது. வச்சு இந்த பகுதியில் நம்ம வச்ச மரக்கன்று இது ஒரு மூணு மாதம் முன்னாடி வச்ச மரக்கன்று புங்க மரம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வலைக்கு மேலே வந்தாச்சு. கொஞ்சம் வலையை மட்டும் தூக்கி கட்டி விட்டுறலாம். அதேமாதிரி சில இதில் குச்சி இழுத்து போயிருக்குது, குச்சியும் அடித்து கட்டி விட்டுறலாம். இந்த வீடு வந்து நம்ம வெங்கடேஷ் அந்த அண்ணன் வீட்டு முகப்பு. அதில் வந்து வரிசையாக ஒரு நாலு மரம் அஞ்சு மரம் வச்சுருக்கோமா. அஞ்சுமே எல்லாமே வலைக்கு மேலே வந்தாச்சு. சிறப்பாக தூக்கி கட்டி விட்டுறலாம். அருமையாக வளர்த்துருக்காப்புல. அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிடலாம். உனக்கு அடுத்த வாரம் நெல்லிக்காய் வேணுமா? இங்கே பாரு, அடுத்த வாரம் கொண்டாரேன். ம் சரி சரி, இப்போ முன்னாடி வச்சு விட்ருவோம். சரி, அவர் சிறப்பாக பராமரித்து வலைக்கும் குச்சி கொஞ்சம் தூக்கி அடித்து கட்டியாச்சு. அந்த பக்கம் வரைக்கும் அருமையாக பண்ணி விட்டாச்சு. சரி, சிறப்பு.